அலங்கரிக்க வருகிறார் கோவையைச் சேர்ந்த கோகிலவாணி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் வணக்கம் எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன் எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர கலசார கட்டளையின் தலைவர் திருமதி காளீஸ்வரி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எண்ணியல் எண்ணியல் தான் எண்ணியல் வந்து அந்த நம்பர்ஸை வந்து நம்ம வந்துடுற மாதிரி சொல்லலாம் இல்லை நம்மளோட இடது கை இல்லை இடது காலில் வந்து அந்த நம்பர்ஸை வந்து எழுதிக்கலாம் இது டெய்லியுமே நம்ம பண்ணலாம் பண்ணும்போது அது நமக்கு பலன் கொடுக்க ஆரம்பிக்கும் ஒருத்தவங்களுக்கு வந்து பதவி உயர்வு வேணும் அப்படின்னா என்ன நம்பர் யூஸ் பண்ணும் அப்படின்னா ஃபைவ் ஜீரோ எயிட் செவன் எயிட் த்ரீ ஃபைவ் இந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு எதிர்பார்த்துட்ருக்காங்கன்னா அது கிடைக்கும் அதுக்கப்புறம் வந்து பதவியில் வந்து பாராட்டு கிடைக்கணும் கௌரவம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஃபோர் ஃபைவ் த்ரீ ஜீரோ செவன் ஃபோர் டூ ஒன் இந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்புறம் வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணும் அப்படின்னா த்ரீ ஃபோர் சிக்ஸ் த்ரீ டூ ஃபைவ் எயிட் ஃபோர் ஃபைவ் அதுக்கு அடுத்தது வந்து உடல் ஆரோக்கியம் வேணும் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஃபைவ் ஒன் எயிட் ஃபைவ் டூ ஒன் த்ரீ அதுக்கப்புறம் வந்து காய்ச்சல் சளி சைனஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு என்ன நம்பர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஃபைவ் எயிட் ஒன் ஃபோர் த்ரீ டூ ஃபைவ் இந்த நம்பர் யூஸ் பண்ணும்போது அவங்க அந்த காய்ச்சல் சளி இதுக்கெல்லாம் வந்து சரியாகும் அடுத்தது வந்து நம்ம யூஸ்வலாக வந்து ராசியில தான் சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் ஆனால் நட்சத்திரத்துலேயுமே வந்து சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு இருக்குது சர நட்சத்திரங்கள் அப்படின்னா எது எது அப்படின்னா அஸ்வினி ரோஹிணி புனர்பூசம் மகம் ஹஸ்தம் விசாகம் மூலம் திருவோணம் புரட்டாதி இந்த நட்சத்திரம்லாம் வந்து சர நட்சத்திரம்னு சொல்லுவோம் இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நிற்குது அப்படின்னா அந்த கிரக காரக பாவக உறவு வந்து ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க எல்லாத்தையுமே சீக்கிரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அப்புறம் மாறும் தன்மையான அந்த கேரக்டர் இருக்கும் அதாவது ஒரே நிலையான எண்ணம் இருக்காது மாற்றி மாற்றி பேசுவாங்க அப்புறம் சீக்கிரம் நல்லதும் சரி கெட்டதும் சரி சீக்கிரம் கடந்து போயிடுவாங்க அப்படிங்கும்போது இது வந்து மாறிட்டே இருக்கிற விஷயங்களுக்கு பரவாயில்ல இப்போ சப்போஸ் ஒரு நாலாம் அதிபதியோ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி இல்லை பத்தாம் அதிபதி போய் இந்த சரண் நட்சத்திரத்தில் உட்காந்துருச்சு அப்படின்னா நாலுன்னா வீடு அப்போ ஒரு சிலர் அடிக்கடி வீடு மாத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சர சர நட்சத்திரங்களில் போய் அந்த அதிபதி வந்து உட்காந்துருக்கும் இதே அடிக்கடி வேலை மாத்துறாங்க இல்லை தொழிலை மாற்றிகிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த சர நட்சத்திரத்தில் வந்து அந்த கிரகம் உட்காந்துருக்கும் ஸோ அப் அதனால தான் அவங்களுக்கு வந்து அடிக்கடி அந்த மாற்றங்கிறது ஏற்படுது அடுத்தது வந்து சிற நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது எது எது அப்படின்னா பரணி மிருகஸ்ரீடம் பூசம் பூரம் சித்திரை அனுஷம் பூராடம் அவிட்டம் உத்திரட்டாதி இதெல்லாம் வந்து ஸ்திர நட்சத்திரங்கள் இதில் உட்காந்துருக்கிற அந்த கிரக பாவக காரக உறவு வந்து நிலையானதாக இருக்கும் ஸ்திரமாக இருக்கும் எண்ணங்கள் அடிக்கடி மாற்றிக்காது முடிவு எடுக்கிறதுக்கு லேட் பண்ணுவாங்க ஆனால் எடுத்தால் அதுலேருந்து மாறவே மாட்டாங்க அந்த மாதிரி அதே மாதிரி இந்த இதில் போய் நாலாம் அதிபதி உட்காந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஸ்திரமாக ஒரே வீட்டில் ரொம்ப வருஷம் இருக்கிறது ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ போய் இந்த ஸ்திர நட்சத்திரங்களை உட்காந்துருக்கும்போது அவங்க வந்து நிலையான அந்த வேலையில் பல வருஷமா அதாவது ஜாயின் பண்ணது வந்து ரிட்டையர்ட் ஆகிற முடிக்கும் அதிலேயே தான் இருந்தேன் அந்த வேலைக்கு தான் போனேன் அப்படிங்கிறவங்க அப்புறம் அதே தொழில் தான் காலத்துக்கும் பண்ணினேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த ஸ்திர நட்சத்திரங்களில் அந்த கிரகம் போய் உட்காந்துருக்கும் அடுத்தது உபய நட்சத்திரங்கள் எது எது அப்படின்னா கிருத்திகை திருவாதிரை ஆயில்யம் உத்திரம் சுவாதி கேட்டை உத்ராடம் சதயம் ரேவதி ஸோ இது எப்படி அப்படின்னா ஸ்திரமாகவும் செயல்படும் சில டைம் சரமாகவும் செயல்படும் அதாவது சில டைம் வந்து நிலையான தன்மையில் இருக்கும் சில டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எண்ணங்களை மாற்றிக்கிட்டே இருக்கிற அந்த தன்மையில் இருக்கும் உபய ராசி மாதிரியே இது செயல்படும் அடுத்தது வந்து இப்போ எல்லாத்துக்குமே இருக்கிற பெரிய ப்ராப்ளம் வந்து கடன் அந்த கடனை வந்து எப்படி சீக்கிரம் அடைக்கிறது அப்படிங்கிறதான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அஸ்வினி அனுஷ நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த கடனை திருப்பி செலுத்தும் போது அந்த கடன் வந்து சீக்கிரம் அடைப்படும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் வந்து நவமி திதி சதுர்த்தி திதி சதுர்தசி திதி இருக்கிற மாதிரி டைமில் வந்து நம்ம அந்த கடன் அடைக்கும் போது அது சீக்கிரம் வந்து சே நிவர்த்தி ஆகிரும் அதே மாதிரி சனிக்கிழமையில் பிரதோஷ வேலைன்னு சொல்லக்கூடிய நாலு டு ஆறு அந்த டைமில் அடைச்சாலும் சீக்கிரம் அடைப்படும் இல்லை சனிக்கிழமையே பிரதோஷ திதியும் சேர்ந்து வருது அந்த டைமில் பிரதோஷ நேரத்தில் அடைக்கும்போது இன்னும் சீக்கிரம் அந்த கடன் வந்து சீக்கிரமாக அடைப்படும் அடுத்தது வந்து வேண்டுதல் வந்து நமக்கு உடனே நிறைவேறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பிரதோஷ வேலையில் வந்து பழமையான சிவன் கோயிலெலாம் வந்து ரிசப வாகனத்தில் வந்து சிவன் வந்து கோயிலை சுற்றி வரும்போது ஒவ்வொரு திக்குளையும் வந்து தீபார்த்தனை காட்டுவாங்க அப்படி காட்டும்போது ஈசான்ய மூளை ஈசான்ய மூளைங்கிறது வடகிழக்கு மூளை அந்த நவக்கிரகத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மூலையில் வந்து ரிசப வாகனம் வரும்போது தீபார்த்தனை காட்டுவாங்க அப்படி காட்டும்போது நமக்கு ரொம்ப முக்கியமான நியாயமான வேண்டுதல்கள் வந்து அந்த தீபாதன டைமில் நம்ம வேண்டிக்கும் அது உடனே நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கும்போது அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கும் அதே மாதிரி இந்த பூனை குறுக்க போச்சு அப்படின்னா அது சகுனம் பார்ப்பாங்களா அது வந்து யாருக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னா ராகு கேது பலமாக ஒருத்தங்க ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கும்போது பூனை குறுக்க போனாலும் அந்த சகுனம் வந்து அவங்களை பெருசாக பாதிக்காது அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அடுத்தது வந்து குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து வியாழக்கிழமை வந்து மகிழ மரத்தை வந்து குருவாகவே பாவிச்சு அந்த மரத்தை சுத்தி வந்து தண்ணி ஊத்தி பூஜை பண்ணி வணங்கும் போது வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க அதுக்கப்புறம் வந்து திருமணம் வந்து சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னா வந்து புன்னை மரத்தை வந்து சுத்தி வந்து வணங்கினா வந்து சீக்கிரம் வந்து திருமணம் நடக்கும் அடுத்தது வந்து செல்வ வளம் தான் இப்போ எல்லாத்துக்குமே கடனுக்கு அடுத்தது வந்து செல்வ வளம் ரொம்ப வேணும் அப்படிங்கறது இப்போ எல்லாத்தோட எண்ணமே ஸோ அதுக்கு என்ன மாதிரியெல்லாம் வழிபாடு பண்ணும்போது செல்வ வளத்தை அதிகரிச்சுக்கலாம் அப்படிங்கிறது மகாலட்சுமி வழிபாடு மகாலட்சுமி பூஜை மகாலட்சுமி ஹோமம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் வழிபாடு பண்ணுறது பௌர்ணமி தினங்களில் வழிபாடு பண்ணுறது இந்த மாதிரி டைம்லெலாம் பண்ணும்போது அது வந்து ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அதே மாதிரி சுக்கரன் வழிபாடு சுக்கரன் வழிபாடும் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரை அதாவது காலையில் ஆறு டூ ஏழு இல்லை மத்தியானம் ஒன்று டூ ரெண்டு இல்லை நைட் எட்டு டூ ஒன்பது அந்த டைமில் வீட்லேயும் வழிபாடு பண்ணலாம் இல்லை நவகிரகத்துக்கு போய் நெய் தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் வந்து ரெண்டு ரெண்டு கல்கண்டு போட்டு ஏற்றி வணங்கலாம் அதே மாதிரி வாசனை நிறைந்த மளிகைப்பூ அப்புறம் தூப தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணலாம் அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி டைமில் பண்ணுற சத்யநாராயண பூஜை இதுவுமே செல்வ வளத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் காமாட்சியம்மன் நவ ஆபரண பூஜை அப்படிங்கிற அந்த பூஜையை அட்டன் பண்ணாலும் என்ன சொல்லுதுங்க கர்மா ரீதியா அவங்க வந்து பொருளாதாரத்துல நல்லா இல்லை அப்படின்னா கூட இந்த பூஜையை அட்டன் பண்ணும்போது அவங்களுக்கு படிப்படியாக அந்த முன்னேற்றம் வந்து கிடைக்கும் இது வந்து காஞ்சிபுரத்துல வந்து பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க அதே மாதிரி ஸ்ரீ சக்கர வழிபாடு எந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு இருக்கோ அந்த கோயிலெலாம் வந்து சுபிக்ஷமா இருக்கும் நாமளுமே அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணும்போது நம்மளோட செல்வ நிலை வந்து படிப்படியாக கண்டிப்பா உயரும் ஸோ அதனால எல்லா பக்கமே மோஸ்ட்லி எல்லா ஊர்லேயுமே சக்கரம் இருக்கிற மாதிரி கோவில்கள் இருக்கு அதை நீங்க கண்டுபிடிச்சி அந்த மாதிரி கோவிலுக்கு வந்து அடிக்கடி போய் அந்த ஸ்ரீ சக்கரத்தையும் வழிபாடு பண்ணுங்க அந்த கோவிலுக்கும் கண்டிப்பா போனீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜி லெவல் வந்து ரைஸ் ஆகும் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கோ பூஜை கோ பூஜை வந்து நிறையா கோவிலில் பண்ணுறாங்க அந்த கோபூஜையில் கலந்துக்கிட்டாலும் சரி இல்லைன்னா எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ முடிஞ்சால் டெய்லியும் கூட வந்து பசுமாட்டுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உணவை கொடுத்து அதை வளம் வந்து தொட்டு கும்பிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு தீபாதனை காமிச்சு இதை மாதிரி பண்ணாலே அதுவே கோபூஜைக்கு சமம் தான் அந்த மாதிரியும் பண்ண பண்ண என்னென்னா படிப்படியாக வந்து செல்வ வளம் வந்து நல்லாயிருக்கும் அதுக்கடுத்தது வந்து குபேர பூஜை குபேர பூஜைங்கிறது வந்து குபேரனை மட்டும் எப்போவுமே தனியாக வழிபாடு பண்ணக்கூடாது லக்ஷ்மியோடு சேர்ந்து தான் வந்து குபேரரை வழிபாடு பண்ணும் ஸோ லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வியாழக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே பண்ணலாம் அதே மாதிரி வந்து தீபாவளி டைம் பண்ணுற அந்த டைமும் பண்ணலாம் அதே மாதிரி பிரதோஷ நாட்கள்லையும் பண்ணலாம் அந்த மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போதும் அது வந்து உங்களுக்கு வந்து செல்வ வளத்தை நல்லா கொடுக்கும் ஆனால் ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்னா வந்து அதை நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும் திடீர்னு ஃபாலோ பண்ணிவிட்டு திடீர்னு விட்டால் அது வந்து குபேரலக்ஷ்மி பூஜை வந்து பலன் வந்து ஃபுல்லாக கிடைக்காது அப்புறம் அதுக்கடுத்தது வந்து செல்வ வளத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திதி கோவில் அவங்கவுங்க எந்த திதியில் பிறந்தமோ அதுக்கான கோவிலுக்கு வந்து நம்ம எந்த மாதத்தில் பிறந்திருக்குமோ அந்த தமிழ் மாதத்தில் அந்த எந்த திதியில் பிறந்திருக்குமா வளர்ப்பிறையில் பிறந்திருக்கோம்னா வளர்ப்பிறை தேய்ப்பிரையில் பிறந்திருக்குனா தேய்ப்பிரையில் அந்த திதி வர அன்னைக்கு அவங்கவுங்க திதி கோவில் என்னவோ அந்த கோவிலுக்கு போய் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணணும் ஏன்னா திதினால் சுக்கரன் திதிக்கு அதிபதி வந்து சுக்கரன் சுக்கரன் வந்து நீர்கிரகம் ஸோ அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணும் அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் அங்கே ஸோ அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அவங்கவுங்க பொருளாதாரம் நல்லாயிருக்கும் ஏன்னா திதி பேஸ் பண்ணி தான் வந்து ஒருத்தங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அதே மாதிரி நீங்கள் சஷ்டி அஷ்டமி திதி சஷ்டி திதிக்கு முருகன் வழிபாடு அஷ்டமி திதிக்கு வந்து பைரவர வழிபாடு ஏகாதசி திதிக்கு பெருமாள் வழிபாடு த்ரியோதசி திதிக்கு சிவன் வழிபாடு அப்புறம் பௌர்ணமி திதிக்கு வந்து சாந்தமான அம்மன் வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது வந்து பொருளாதாரம் நல்லாயிருக்கும் மாதிரி பௌர்ணமி அப்போ வந்து அந்த இரவு டைமில் வந்து நம்ம நம்ம வீட்டில் கூட மொட்டை மாடியில் வந்து அந்த நிலவுக்கு வந்து நீர் வார்க்கறது அதுக்கப்புறம் வந்து நம்மளால் முடிஞ்ச வெள்ளை நிற பிரசாதம் செய்து வச்சு சாமி கும்பிட்றது இந்த சந்திரனுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து நம்ம பொருளாதாரம் வந்து நல்லா இருக்கும் அதே மாதிரி குலதெய்வ என்ன பண்ணுனாலும் கண்டிப்பாக விநாயகர் குலதெய்வ வழிபாடு இது பண்ணிட்டு தான் நம்ம மற்ற எந்த தெய்வத்தையாக இருந்தாலும் வழிபாடு பண்ணும் அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் ஸோ அதனால் வந்து நம்ம இந்த சாமியெல்லாம் கும்பிட்டா போதும் குலதெய்வத்தை விட்டுறலாம் அப்படியெல்லாம் கிடையாது கண்டிப்பாக குலதெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் மற்ற எல்லா தெய்வமே நமக்கு வந்து பலன் கொடுக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந் இந்த சுக்கரனும் குருவும் தான் வந்து சுப கிரகங்கள்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு கிரகம் வந்து இப்போ ஆணுக்காக இருந்தால் குருவை குறிக்கும் பெண்ணுக்காக இருந்தால் சுக்கரனை குறிக்கும் ஸோ யாருக்கெல்லாம் மேசம் சிம்மம் தனுசு இந்த மூணு நெ நெருப்பு வீடுகளில் வந்து சுக்கரன் குரு இருக்கிறவங்க பெண்ணாக இருந்தால் சுக்கரன் இருக்கிறவங்க ஆனால் இருந்தால் குரு இருக்கிறவங்க என்ன பண்ணும் அப்படின்னா எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் அப்போ தான் அவங்களுக்கு வந்து பரிபூர்ண அருள் கிடைக்கும் அந்த பலன் வந்து சீக்கிரம் நடக்கும் ஸோ அதனால் கம்பல்சரி தீபம் மேத்தி வழிபாடு தீபம்னால் வந்து அந்த ரெடிமேடாக வைக்கிற தீபம் அப்படியெல்லாம் தயவு செய்து வாங்கிடாதீங்க நல்லா பியூரான செக்கு நல்லெண்ணெய் இல்லை செக்கு விளக்கெண்ணெய் நெய் அந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி நான் ரொம்ப நல்லதாக இருக்கிற மாதிரி தான் வாங்கி பொருத்தணும் அதுலேயே வந்து நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது அதே மாதிரி ஹோமம் நடக்கிறதுக்கான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி ஹோமம் எங்கெல்லாம் நடக்குதோ அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனடி பலன் நல்ல பலன் கிடைக்கும் அதே மாதிரி ரிசபம் கன்னி மகரம் இதில் வந்து சுக்ரன் இருக்க பெண்ணாக இருந்தால் இல்லை குரு இருக்கிற ஆணா இருந்தா என்ன பண்ணனும் அப்படின்னா தானங்கள் நிறைய கொடுக்கணும் அது கோயிலுக்காக இருந்தாலும் சரி எதுக்காக இருந்தாலும் சரி அவங்களுக்கு முடிஞ்ச என்ன தானம் ஆனாலும் கொடுத்துட்டே இருக்க இருக்க அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி மிதுனம் துலாம் கும்பம் இந்த வீடுகளில் சுக்குரன் இருக்கிற பெண்ணும் குரு இருக்கிற ஆண்களும் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து மந்திர உச்சாடனம் பண்ணணும் அவங்களுக்கு மந்திரம் ஜெபிக்க தெரியும்னா ஜெபிக்கலாம் இல்லை கோயிலுக்கு போனால் கம்பல்சரி அர்ச்சனை பண்ணுறது சகஸ்நாம அர்ச்சனை பண்ணுறது அந்த அர்ச்சனையிலே என்னென்ன வடிவமான அர்ச்சனை இருக்கோ ஆயிரத்தெட்டு நூற்றி எட்டு அந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பே பண்ணி அதை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அடுத்தது கடகம் விருச்சகம் மீனம் இதில் வந்து சுக்கரன் இருக்க பெண்களும் குரு இருக்க ஆண்களும் என்ன பண்ணும் அப்படின்னா கம்பல்சரி அது நீர் ராசி அப்படிங்கிறங்காட்டி அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணும்போது அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அடுத்தது வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களும் அதிர்ஷ்டம் கிடைக்க எந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணால் அவங்களோட அதிர்ஷ்டத்தை வந்து அதிகரிச்சிக்க முடியும் அப்படின்னா வந்து ராசி லக்னக்காரங்க ராசிக்காரங்களும் சரி லக்னக்காரங்களும் சரி ஆண்டாள் வழிபாடு வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம் இல்லை பூர்வ நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணலாம் அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் நிறையா கிடைக்க ஆரம்பிக்கும் அடுத்தது ரிசபல் ராசி லக்னக்காரங்க என்ன பண்ணும் அப்படின்னா வந்து விநாயகர் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறையா கிடைக்கும் அடுத்தது மிதுன ராசி லக்னக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமை வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வந்து ராவு காலத்தில் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் அடுத்தது கடக ராசி லக்னக்காரங்க வந்து மகாலக்ஷ்மியை வந்து வியாழக்கிழமை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அதிர்ஷ்டம் அவங்கள தேடி வரும் சிம்ம ராசி லக்னக்காரங்க வந்து தண்டு மாரியம்மனை வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அடுத்தது கன்னி ராசி லக்னக்காரங்க வந்து உலகந்த பெருமாளை வந்து சனிக்கிழமை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்கும் அடுத்தது துலா ராசி லக்னக்காரங்க வந்து புதன்கிழமை மிருத்திஞ்சேஸ்வரர் வழிபாடு அதை பண்ணும்போது அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கிடைக்கும் விருச்சிக ராசி லக்னக்காரங்க வந்து காமதேனு வழிபாடு வந்து திங்கட்கிழமை பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் தனுசு ராசி லக்னக்காரங்க வந்து துர்கேமன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் மகர ராசி லக்னக்காரங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு வந்து புதன்கிழமை பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அவங்களுக்கு தேடி வரும் கும்பராசி லக்னக்காரங்க வந்து நடராஜர் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் மீன ராசி லக்னக்காரங்க வந்து வள்ளலார வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நன்றி எனது பெயர் கோகிலவாணி எனது நம்பர் நைன் ஃபோர் எயிட் சிக்ஸ் டூ த்ரீ நைன் டூ நைன் ஃபைவ் இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம் ஜாதகம் பார்க்க நன்றி பரிகார ரீதியாக மிக அற்புதமாக பேசிய கோகிலவாணி மேடம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு பொன்னாடை போற்றுமாறு ரேணுகா மேடம் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்